Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் ஹெல்த்தியான எள்ளு உருண்டை எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். குழந்தைகளுக்கு டெய்லி இந்த மாதிரி ஒவ்வொரு எள்ளு உருண்டையாக கொடுத்தீங்கன்னா ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். இல்லை கால்சியம், இரும்பு சத்து, மேக்னீசியம் சொல்லி நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது. எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் நூறு கிராம் அளவுக்கு எள்ளு எடுத்திருக்கேன், கருப்பு எள்ளு. இதை நல்லா வாஷ் பண்ணிக்கிறலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா பிணைஞ்சு விட்டுக்கிறலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தூசி மண்ணெல்லாம் நிறையா இருக்கும். அதை நல்லா கழுவி இந்த மாதிரி சுத்தமாக எடுத்துட்டால் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கழுவியாச்சு. மேலாப்ப பார்த்திங்கன்னா தூசியாக இருக்குது. இந்த மாதிரி எடுத்துடலாம். இப்போ திரும்பியும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கிறலாம். இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நூறு கிராம் அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் எள்ளை இந்த சேர்த்துடலாம். இந்த மாதிரி கழுவிட்டு நீங்கள் வறுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் வறுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிட்டே வரணும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நல்லா வெடிக்கணும். அந்த ஸ்டேஜ் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் கரெக்டான பதம். இப்போ பார்த்தாலே தெரியும் டப்பு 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 டப்புன்னு வெடிக்குதுன்னு பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். அதே கடாயில் ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலையை சேர்த்து அதையும் வறுத்து எடுத்துக்கிடலாம். இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ எல்லாம் இந்த மாதிரி பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா பொரிஞ்சிருக்கு. இதுதான் கரெக்டான பதம். இப்போ பொட்டுக்கடலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் நம்ம ஒரு கப் அளவு எள்ளு சேர்த்தோம். அதே முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறலாம். மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து பாகு பதம் தேவை. நம்ம தண்ணியில் ஊற்றுனோம்னா அப்படியே நல்லா உருண்டு திரண்டு வரணும். அதுதான் கரெக்டான பதம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி வந்திருக்கு. இப்போ கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் நம்ம ஊற்றி பார்க்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ரொம்பயும் முறிஞ்சிரும். இப்போ ஊற்றிட்டு இந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா உருண்டு திரண்டு வரும். அதான் கரெக்டான பதம். இது கரெக்டான பதம்.
இப்போ ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எள்ளையும் பொட்டுக்கல்லையும் இதோடையே சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக எல்லா இடமும் ப படுறாப்புல நல்லா கலந்து விட்டுக்கரலாம். இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கூட நீங்கள் உருண்டை பிடிக்கலாம். இப்போ அவ்வளோதான், ஃபுல்லாக கலந்து விட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக நெய் ஏதாச்சும் கையில் தடவிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிடலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டையாகவும் செஞ்சு எடுத்து வச்சிடலாம். சூப்பரான ஒரு ஹெல்த்தியான எள்ளு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் டெய்லியும் ஸ்கூல் விட்டு வந்த நிமிஷத்தில் ஒவ்வொரு உருண்டைகளாக கொடுத்தாலும் போதும், குழந்தைகளுக்கு ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தியாகவும் இருக்கும், கால்சியம் சத்து அதிகமாகவும் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு ஒரு சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.